ஏனுங்க வணக்கங்க. நான் வந்துங்க அனைவரையும் வீட்டு தோட்டம் போடுங்க, மாடி தோட்டம் போடுங்க, இயற்கையாக கீரை காய்கறி எல்லாம் நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணி சாப்பிடணுங்கன்னு பயங்கர கம்பல் பண்ணி கேட்குறேன். இதுக்காக ஏன் கேட்குறேன்னா பாருங்கள், நிறையா பேர் தோட்டம் அப்படின்னு சொன்னாவே எங்ககிட்ட இடம் இல்லைங்க. பாருங்கள், ஒரு சின்ன பூந்தொட்டியில் ஒரு நாலு வெந்தயத்தை தூவி விட்டது, வெந்தயக்கீரை சட்னிக்கு ரெடி. பக்கத்துலேயே பாருங்கள், கொத்தமல்லி தலையை போட்டு வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி கீரை இந்த ரெடி. இந்த மாதிரி தானுங்க இயற்கை உரங்களை பயன்படுத்தி இயற்கையான முறையில் நமக்கு தேவையான கீரை வகைகளையும் காய்கறி வகைகளையும் நம்மளே தயாரிச்சுக்கலாமுங்க. இது சம்மந்தமாக எந்த உதவி வேணுனாலும் கேளுங்க, என்னால் முடிஞ்சதை கண்டிப்பாக பண்ணுறேங்க. அனைவரும் ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றிங்க.